ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு சீரகம் கடுகு போட்டு தாளிக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கணும். நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி. இது ரொம்ப ரொம்ப ஈஸி, பட்டுன்னு பண்ணிடலாம், ரொம்ப நேரம் எடுக்காது. மஞ்சள், மல்லி, வத்தல், உப்பு தேவையான அளவு. இது ரொம்ப ட்ரை ஆயிரும் அப்படிங்கிறதுனால ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். பொடியை நறுக்கின முட்டைக்கோஸ் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்புறம் நல்லா மூடி வச்சுடுங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Thank you.